அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். இன்று ஆடி அமாவாசை, அமிர்தகழி மாமாங்க பிள்ளையாரின் தீர்த்தோற்சவம். இதனை முன்னிட்டு அவருடைய காவடி பாடல் ஒன்றை பாடவிருக்கின்றேன். தயவு செய்து எனது யூடியூப் சேனலுக்கு புதியவர்களாக இருப்பீர்களானால் ஒரு சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். அப்போதுதான் நான் பாடும் பாடல்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும். இதோ அந்த பாடலை கேட்டு மகிழுங்கள் அடியார்களே. வங்காள விரிகடலின் வலக்கை போலே வற்றாமல் பாய்கின்ற வாவியோரம் சிங்கார தமிழர் குலம் சேர்ந்து வாழும் சீர்வர் நல் அமிர்தகழி பதியில் நாளும் மங்காத புகழ் வரவே கோயில் கொண்டோ மாமாங்கரென பெயரும் பெற்றாயப்பா. துங்கக் கரிமுகனே வா வா ஐயா சுவாமி, துயர்களைந்து என்னை காத்து ரட்சிப்பாயே. கொடியவன விலங்குகளின் கூட்டத்தோடு கூடி வாழ்ந்த வேடுவரின் தெய்வமானாய் அடியவனின் துணையாக அகிலமெல்லாம் ஆட்டுகின்ற சிவனாரின் புதல்வனானாய். துடியிடையாள் பார்வதியின் மகனாய் தோன்றி தோகை மயில் வாகனனின் அண்ணனானாய். மிடிமைதனை போக்குதற்கு பணிந்தேன் ஐயா சுவாமி, மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே. கொக்கட்டி மரநிழலில் கோயில் கொண்டாய், கும்பிடுவோர் பாவத்தை தீர்த்து வந்தாய். திக்கட்டும் மனங்கமிழும் சேறு கொண்ட தீர்த்தத்தில் நீராட பேறு தந்தாய். வக்கற்றி வாழ வழி இல்லாதோர்க்கு வரமளித்து நின் அருளையான் நாளும் தந்தாய். முக்கண்ணன் திருக்குமரா முதல்வா வா வா சுவாமி, மாமாங்க கணபதியே அருள் செய்வாயே. மட்டு நகர் மாநிலத்தை மட்டு நகர் மாநிலத்தை அரசு செய்த மாதரசால்.
மட்டு நகர் மாநிலத்தை அரசு செய்த மாதரசால் மார்பினிலே இருந்த மாற்றம் சட்டனவே மாறிய நல் தீர்த்தம் கண்டேன். சங்கரனார் சுயம்பு லிங்க காட்சி கண்டேன். துட்டர்களின் ஆணவத்தை அடக்கியாலும் தும்பிக்கை ஆண்டவனின் கோலம் கண்டேன். பட்சமுடன் நின் பாதம் பணிந்தேன் ஐயா சுவாமி, பாவவினை போக்கி அருள் புரிகுவாயே. ராவணனை போர்க்களத்தில் பொருது வந்த ராமபிரான் வந்தமந்த தலத்தை கண்டேன். குரமகளை குமரனவன் மனம் முடிக்க குஞ்சரமாயுருவெடுத்தோன் கோயில் கண்டேன். திரள் திரளாய் திரண்டு வரும் அடியார் கூட்டம் திக்கெல்லாம் பாடுவதை நேரில் கண்டேன். கரங்குவித்தேன் மாமாங்க பிள்ளையாரே சுவாமி, கணபதியே எனக்கருள வருகுவாயே. ஆடியமாவாசையிலே தீர்த்தமாடி அமிர்தகழி பதியினிலே அமிர்தமுண்டோ. பாடியனை துதித்தாலே பக்தியோடு பாவவினை எல்லாமே ஓடுமென்று தேடியுனை வருமடியார் கூட்டத்தோடோ திருக்கோயில் வாசலிலே வந்து நின்றேன். ஆடுதுதி கையோனே ஐயா வாவா சுவாமி, அமிர்தகழி மாமாங்க பிள்ளையாரே. இலங்கையினை சுட்டரித்த அனுமன்பாலில் எழுந்த பெரும் தீயணைத்த தீர்த்தம் கண்டேன். விலங்குகளே அலைந்த பெரும் கொடிய காடு விண்வெளி போல் மாறிய உன் தலத்தைக் கண்டேன். அலை நடுவே அகப்பட்ட கலத்தை போலே அடியேன் நான் மிக வருந்தி வாடுகின்றேன். இலை எனக்கு வேறு கதி ஐயா வாவா சுவாமி, ஏங்கி நான் தவிக்கின்றேன் பிள்ளையாரே.